வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் தனங்கிளப்பு பகுதியில விற்பனைக்காக வந்திருக்கிற அழகிய விருந்தினர் மாளிகையுடன் கூடிய ஒரு தென்னம் தோட்டம் ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த விருந்தினர் மாளிகை எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா தனங்கிளப்பு சாவகச்சேரி சந்தியில இருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துல இந்த விருந்தினர் மாளிகை அமைஞ்சிருக்குது. பூநகரி பிரதான வீதியிலிருந்து கிட்டத்தட்ட 200 மீட்டர் தூரத்துல இது அமைஞ்சிருக்கு. நான் அதை வரைபடத்துல உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நாங்கள் விருந்தினர் மாளிகையோட உள்பகுதியில் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இங்க இருந்து பார்க்கலையே எங்களுக்கு ஏனையின் வீதியில வாகனங்கள் போறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு 100-200 மீட்டர் தூரத்துக்குள்ள இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் உள்பகுதியை போய் பார்க்கலாம். முன்பகுதி எல்லாமே அழகிய மதில்கள் கட்டப்பட்டிருக்கு. இரும்பு கேட் எல்லாம் போட்டு அழகுபடுத்தி இருக்கணும். இந்த விருந்தினர் மாளிகை மொத்தமாக முன்பகுதியில 4 பரப்புகளும் பின்பகுதியில 10 பரப்புகளும் மொத்தம் 14 பரப்புகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. உள்ள நாங்கள் நுழைஞ்சதுமே அழகிய நடைபாதை எல்லாம் செய்திருக்கணும். சைடுல பூமரங்கள் வைக்கிறதுக்காக இடமெல்லாம் வச்சிருக்கணும். முன்பகுதியில எல்லாமே நிறைய தென்னங்கண்டுகள் நிக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முன்பகுதியில 2 நிழல் குடைகள் வச்சிருக்கணும். விருந்தினர் வந்தால் அதுல சுத்தி இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு அழகிய 2 நிழல் குடைகள் செய்திருக்கணும். இப்ப நாங்கள் அப்படியே ஒவ்வொன்றா பார்த்து கொண்டுள்ள போகலாம். முன்பக்க மதிலுடைய 2 பக்கமும் அழகாக பூசப்பட்டு வர்ணம் தீட்டப்பட்டிருக்கு. இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற விருந்தினர் மாளிகை. மேல் மாடி கட்டப்படையில மேலுக்கு பிளாட் அடிச்சிருக்கணும். கீழ் வேலை எல்லாமே முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. இப்ப நாங்கள் விருந்தினர் மாளிகையோட உள்பகுதி எல்லாத்தையும் முதல்ல போய் பார்த்துட்டு வரலாம். முன்பகுதியில 2 அழகிய ஜன்னல்கள் வச்சிருக்கிறோம். அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய கதவெல்லாம் செய்திருக்கணும். உள்ள நுழைஞ்சதுமே பெரிய ஒரு நீளமான ஒரு அழகிய ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த ஹோலுக்கு பக்கத்துல ஒரு திறந்த ஒரு அறை ஒன்று செய்திருக்கணும். அதாவது கிளாஸ் வச்ச ஒரு அலுவலகம் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு ரூம் ஒன்று வச்சிருக்கணும். இந்த பக்கங்கள் முழுமைக்குமே ரூமுகள் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 4 அறைகளை கொண்ட ஒரு விருந்தினர் மாளிகையாக இது அமைஞ்சிருக்குது. இது நாங்கள் பார்க்கிற இரண்டாவது அறை. எல்லா அறைகளுமே நல்ல நீளமான பெரிய அறைகளாகவும் முழுமைக்குமே மாபிள் பதிக்கப்பட்டதாகவும் இருக்குது. இது நாங்கள் பார்க்கிற மூன்றாவது அறை.
இது கடைசியாக இருக்கிற நான்காவது அறை. முன்பகுதியில இந்த வீட்டுக்கான இந்த பாத்ரூம் வச்சிருக்கணும். பாத்ரூம் மேலே வரைக்குமே டைல்ஸ் எல்லாம் பதிக்கப்பட்டு அழகாக செய்யப்பட்டிருக்கு. எல்லா ரூமுகளுக்குமே ஒரு பொது பாத்ரூமாக தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த பக்கத்துல மாடிக்கு போறதுக்கான படிகள் இருக்கு. மேல மாடி கட்டப்படாதால சீட்டதில் வச்சு மறைச்சிருக்கணும். இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் தெளிவா பார்த்துட்டோம். இப்ப பின்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். பின்பகுதியிலையும் நிறைய தென்னை மரங்கள் வச்சிருக்கேன். நிறைய பனைமரங்கள் கூட நிற்கிறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. முன்பகுதியில் இருக்கிற 4 பரப்பு வீட்டோட இணைந்த காணியை மதில் வச்சு பிரிச்சிருக்கணும். பின்பக்கத்துல 10 பரப்பு தென்னந்தோட்டம் இருக்கு. நாங்கள் அதையும் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டுக்கான கிணறு. இதுதான் பெரிய கட்டு கிணறாக இது அமைஞ்சிருக்கு. எல்லா பகுதிகளுக்குமே நீர் போகக்கூடிய மாதிரி நீர்க்குழல்கள் எல்லாம் செய்திருக்கணும். நாங்கள் பின்பகுதியை போய் பார்க்கலாம். இது நடுவில் மதில் கட்டப்பட்டு நான் அது உங்களுக்கு வரைபடத்துல தெளிவாக காட்டுறேன். பின்பகுதியிலையும் முழுமைக்குமே தென்னை மரங்கள் வைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 25க்கு மேற்பட்ட ஒரு காய்க்கக்கூடிய நிலையில இருக்கிற தென்னை மரங்கள் இந்த பின்னுக்கு இருக்கிற தோட்டத்தில் இருக்குது. நாங்க அப்படியே நடந்து பின்பக்க எல்லை வரைக்கும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இந்த பின்பக்கத்தில் இருக்கிற தோட்டத்துக்கு 2 பக்கம் மதில்கள் அமைஞ்சிருக்கு. ஒன்று வீட்டோட பின்பகுதியிலையும் ஒரு பக்கம், அதாவது பக்கத்துல வீதி அமைஞ்சிருக்கிற பக்கத்திலையுமே மதில் கட்டப்பட்டிருக்கு. நாங்க இப்ப அப்படியே நடந்து காணியோட பின்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கோம். இந்த பின்பகுதியிலையும் ஒரு குழாய் கிணறு ஒன்று அடிச்சிருக்கணும். கொஞ்சம் மணல் பாங்கான ஒரு மண் வளத்தை கொண்ட ஒரு பகுதியாக இந்த பின்பகுதி அமைஞ்சிருக்கு.
இந்த மொத்த காணியும் இரண்டு பக்கங்கள் வீதியில கொண்டதாக இருக்குது. ஒன்று வந்து வாசல் இருக்கிற முன்பக்கமும் வீதியை கொண்டதாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மற்றைய ஒரு பக்கமும் சைடு ஃபுல்லாவே பாதையை கொண்டதாக இருக்கு. நான் அதை உங்களுக்கு வரைபடத்தில் திருப்பி ஒருக்கா தெளிவாக காட்டுறேன். பின்பகுதியில் இருக்கிற வாசலையும் நான் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன். இந்த விருந்தினர் மாளிகையும் இந்த பெரிய தென்னம் தோட்டமும் வந்து வெளிநாட்டிலிருந்து விடுமுறை காலங்களை வந்து தங்கிட்டு போற ஒரு ஆட்களுக்கு நல்ல ஒரு சூட்டபிளான ஒரு இடமாக இது அமைஞ்சிருக்கும். அல்லது இதே மாதிரியான ஒரு விருந்தினர் மாளிகையை நடத்துறதுக்கும் ஒரு ஏற்ற இடமாக அமைஞ்சிருக்குது. இதுதான் அந்த பின்பக்கத்தில் இருக்கிற வாசல். இதுதான் இந்த வாசலுக்கு நேர நான் ஏற்கனவே காட்டின மாதிரி வீதி அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமானதும் இந்த விருந்தினர் மாளிகை தொடர்பான முழுமையான தகவல்கள் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இப்ப இந்த இதோட விலை விவரம் என்னென்று பார்க்கலாம். இந்த விருந்தினர் மாளிகையும் இந்த தென்னம் தோட்டமும் சேர்த்து மொத்தமாக 14 பரப்பு காணிகளை கொண்டதாக இது அமைஞ்சிருக்குது. முன்னுக்கு 4 பரப்பும் பின்னுக்கு 10 பரப்புகளையும் கொண்ட 14 பரப்புகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. மொத்தமாக இரண்டையும் சேர்த்து 3 கோடி ரூபாய் சொல்லியினம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போகிற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.